வணக்கம். மற்றொரு பதிவினூடாக இணைஞ்சிருக்கிறோம். இந்த பதிவு என்னத்தை பற்றி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நேற்று தினம் பார்த்திருந்த நாங்கள் இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களை பற்றி. அந்த வகையில் நேற்றைய தினம் கொழும்பு கிராண்ட்பாஸ் பகுதியில் இரவு துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருந்தது வந்து எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் கிராண்ட்பாஸ் நாளகம வீதியில் இடம்பெற்ற இந்த துப்பாக்கிச்சூடில் 2 பேர் காயமடைஞ்சும் இருக்கிறார்கள். அதோட கடந்த 2023ஆம் ஆண்டு வத்தள பகுதியில் இருக்கின்ற உணவகம் ஒன்றில் திட்டமிட்ட குற்ற கும்பலின் உறுப்பினர் என கூறப்படும் சேதவத்தவுக்கு சொந்தமான ஒருவர் வந்து கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு பழி தீர்க்கும் விதமாகத்தான் இந்த துப்பாக்கிச்சூடு நடைபெற்றிருக்கிறதா வந்து புதிய தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்குது. அந்த வகையில போதைப்பொருள் ஒப்பந்தத்துடன் தொடர்பான நிதி தகராறு வந்து துப்பாக்கிச் சூட்டுக்கு வழிவகுத்திருக்கலாம் என்று வந்து போலீசார் சந்தேகம் வெளியிட்டிருக்கின்றார்கள். அதோட குறித்த இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் முகத்துவாரம் மிகுஜய செனவன வீட்டு திட்டத்தில் வசித்து வரும் 22 மற்றும் 28 வயதுடைய 2 பேர் தான் வந்து இந்த துப்பாக்கிச்சூட்டில் காயமடைஞ்சும் இருக்கிறார்கள். அதோட துப்பாக்கிதாரி பயன்படுத்திய வந்த அந்த உந்துருளி நேற்று, அதாவது 18ஆம் தேதி காலை மாதம்பிட்டிய குப்பை மேட்டுக்கு அருகில கைவிடப்பட்ட நிலையில கண்டுபிடிக்கப்பட்டும் இருக்குது. அதோட குறித்த சம்பவத்துல காயமடைந்த 2 பேரும் திட்டமிட்ட குற்ற கும்பல் உறுப்பினரான மோதர நிபுணவின் உதவியாளர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றமை வந்து இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகத்தான் இருக்குது. இப்படி நாட்டில் இன்னும் நிறைய துப்பாக்கிச்சூடு நடந்து கொண்டு தான் இருக்குது. இன்னும் என்னெல்லாம் நடக்க காத்திருக்குது அப்படின்றத வந்து நாங்களும் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. மீண்டும் மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.